தான் செய்வோம் என்று சொல்லுகின்ற முதல்வரே, தமிழகத்தின் முதல்வரே, கலைஞரின் புதல்வரே, சொன்ன சொல்ல என்னாச்சு? தேர்தலிலே சொன்னதும் மாநாட்டிலே சொன்னதும் மறந்துருச்சா மறந்துருச்சா? நாம தானே கிடைச்சிருக்கு. 23 வருஷங்களாய் பழைய பென்ஷன் வழங்குவதற்கு குழு போட்டு குழு போட்டு இழுத்தடித்த அரசுகளே, வெட்கக்கேடு வெட்கக்கேடு, எச்சரிக்கை செய்கின்றோம். நம்பித்தானே ஓட்டு போட்டோம், நம்பி துரோகம் செய்யலாமா? பழைய பென்ஷன் திட்டத்தை அனைவருக்கும் அமல்படுத்து. தமிழக அரசு, பறிக்கப்பட்ட சரண்டரை, முடக்கப்பட்ட அகவிலைப்படியை உடனடியாக திரும்ப வழங்கு. தமிழக அரசு, தமிழக அரசு, வருவாய் கிராம ஊழியருக்கும் சத்துணவு ஊழியருக்கும் அங்கன்வாடி ஊழியருக்கும் ஊர்ப்புற நூலகர்களுக்கும் தொகுப்பூதிய தோழர்களுக்கும் எம்ஆர்பி செவிலியர்களுக்கும் அதில் எடுக்கப்பட்ட ஊதியத்தை உடனடியாக வழங்குக.
ஆனால் நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கின்ற பொழுது மதுரையில் நடைபெற்ற அந்த வேலைநிறுத்த ஆயத்த மாநாட்டிலே காணொலி வாயிலாக கலந்து கொண்டு, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நிச்சயமாக அந்த புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்து பழைய பென்ஷன் திட்டத்தை நடைமுறைப்படுத்துவோம், அதுபோல நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய சரண் விடுப்பு அதற்கான அரசாணையை திரும்ப வழங்குவோம், அதுபோல ஜாக்டோ ஜியோ போராட்டத்திலே பாதிக்கப்பட்ட அந்த ஊழியர்கள் மீது பிறப்பிக்கப்பட்ட அத்துணை அந்த எஃப்ஐஆர்களையும் ரத்து செய்வோம், அதுபோல நடவடிக்கைகளையும் கைவிடுவோம் என்று சொல்லி உத்தரவாதம் அளித்தாங்க. அது மாதிரி தமிழகத்தில் இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான காலி பணியிடங்களை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நிரப்புவோம் என்று சொன்னார்கள். அதோடு மட்டுமல்லாது சத்துணவு ஊழியர்கள், அங்கன்வாடி ஊழியர்கள், ஊர்ப்புற நூலகர்கள், ஊராட்சி செயலாளர்கள், வன பாதுகாவலர்கள், எம்ஆர்பி செவிலியர்கள் உள்ளிட்ட சிறப்பு காலமுறை ஊதியத்தில் கூடிய அத்தனை பேருக்கும் நிச்சயமாக காலமுறை ஊதியம் வழங்குவோம் என்று உத்தரவாதத்தை கொடுத்தாங்க. இதுபோன்று பல்வேறு கோரிக்கைகளை நாங்கள் வந்தால் நிறைவேற்ற வேண்டும் என்று உத்தரவாதத்தை கொடுத்தாங்க. உத்தரவாதத்தை கொடுத்ததன் அடிப்படையிலே நாமளும் 10 ஆண்டு காலமாக தொடர்ச்சியாக போராடினோம் பல எடப்பாடி சர்க்கார் இருக்கும் பொழுது. ஆனால் எந்த ஒரு கோரிக்கை நிறைவேற்றப்படாத காரணத்தினால் ஒரு மாற்றம் வர வேண்டும் என்று சொல்லி தமிழக மக்களோடு நாமும் இணைந்து ஒரு புதிய மாற்றத்தை விரும்பி புதிய விடியல் அரசாங்கத்தை நாம தான் கொண்டு வந்தோம். அவர் பேசும்போது கூட சொன்னார், நம்முடைய தமிழ்நாடு அரசு சங்கத்தினுடைய மாநில மாநாட்டிற்கு வருகை புரிந்த தமிழக முதல்வர்கள் எங்களோட வெற்றிக்கு உங்களுடைய ஆதரவும் இருந்தது என்பதை நாங்கள் உணர்கின்றோம். அதுபோல வந்து பாத்தீங்கன்னா மாநாட்டிலே பங்கேற்ற முதலமைச்சர் அவர்கள், நானும் நீங்களும் வேற அல்ல, நீங்கள் வந்து அரசு ஊழியர்கள், நான் மக்களோட ஊழியன், நிச்சயமாக உங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவேன். எடப்பாடி சர்க்கார்ல வந்து நிதியெல்லாம் வந்து போயிடுச்சு, கஜானா காலி ஆயிடுச்சு, 5,76,000 கோடி கடனை வச்சுட்டு போயிட்டாங்க, அதனால நிதி நிலைமை சரியான அவரோட சொன்னாரு, பொட்டி இருக்கு, சாவி இருக்கு, பூட்டு இருக்கு, ஆனா பொட்டியில தான் ஒண்ணும் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையிலே மாநாட்டில் பேசினாங்க. நிதி நிலைமை சரியான பிறகு, சீரான பிறகு நீங்கள் இந்த மாதிரி மாநாடுகள்லாம் வைத்து என்னை அழைத்து கூப்பிட வேண்டியதில்லை, நிச்சயமாக ஒவ்வொரு கோரிக்கைகளாக பரிசீலனை செய்து நிறைவேற்றி தருவேன் என்றெல்லாம் சொன்னாங்க. ஆனால் என்னாச்சு, நமக்கு வழங்கக்கூடிய மத்திய அரசாங்கம் 6 மாதத்திற்கு ஒருமுறை வழங்கக்கூடிய அந்த அகவலைப்படியை கூட நிதிநிலையை காரணம் காட்டி நிறுத்தி வச்சாங்க. தமிழ்நாடு அரசுழியர் சங்கம் தமிழகம் முழுக்க 1000 அலுவலருக்கு முன்பாக ஆர்ப்பாட்டத்தை அறிவித்த பின்னர் அந்த நிறுத்தி வைக்கப்பட்ட அந்த டிஏ வந்து அறிவிக்கப்பட்டது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா முதல் முறையாக கடந்த முறை மத்திய அரசாங்கம் அறிவித்த உடனேயே மாநில அரசாங்கம் வந்து டிஏ அறிவிச்சாங்க. இன்னைக்கு நாம் வைத்திருக்கிற அத்துணை இந்த 4 ஆண்டுகளமாக பல்வேறு போராட்டம் நம்ம நடத்திட்டோம். இருந்தாலும் கூட ஒற்றை கோரிக்கைகளை கூட நிறைவேற்றாத சூழ்நிலை தான்.
அந்த பழைய பென்ஷன் திட்டம் அப்படின்றது இந்த அரசாங்கம் நமக்கு ஏதோ நம்ம இத்தனை 60 ஆண்டு காலம் 58 ஆண்டு காலம் அரசு பணியை செஞ்சாங்க, இவங்களுக்கு ஓய்வு காலத்துல நம்ம அரசு கொடுக்கக்கூடிய ஒரு யாசகமான ஊதியம் அப்படின்ற ஒரு தவறான நோக்கத்துலதான் நமக்கு வாங்கின அந்த பழைய பென்ஷன் திட்டத்தை பறிச்சிருக்காங்க தோழர்களே. பென்ஷன் திட்டம் அப்படின்றது நம்மளுடைய முன்னோர்கள், அதாவது பிரிட்டிஷ் ஆட்சி காலத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா எல்லாருமே ஊழியர்கள்லாம் அந்த அதாவது அரசர்கள் கிட்ட போயிட்டு வேலை செய்வாங்க. எல்லாம் அதாவது அரசினுடைய அனைத்து பணிகளையும் பொதுமக்கள் போயிட்டு வேலை செய்வாங்க. அவங்க கிட்ட இருந்து அன்றைக்கு பாத்தீங்கன்னா பணமாகவோ இது போன்ற ஊதியங்கள்லாம் கொடுக்க மாட்டாங்க. விளையக்கூடிய விளைபொருட்கள்ல தானியங்களாக அந்த ஊழியர்களுக்கு மன்னர் ஆட்சி காலங்கள் எல்லாம் சொற்பமான அந்த இதை கொடுத்தாங்க. அவங்களால எவ்வளவு காலம் வேலை செய்ய முடியுமோ அவ்வளவு காலம் அவங்க வேலை செஞ்ச பிறகு அவர்கள் வந்து வீட்டுக்கு போயிருவாங்க. அவர்களுக்கான எந்த விதமான இறுதி காலத்துக்கான தேவைகளையும் மன்னராட்சி காலங்கள் எல்லாம் நமக்கு அந்த காலகட்டத்துல எதுவும் கொடுக்கல. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா ஆங்கிலேயர் ஆட்சி காலத்துல பிரிட்டிஷ்காரங்க ஒரு திட்டத்தை கொண்டாடுறாங்க. ஆட்சி அதான் அரசாங்கத்துக்கிட்ட பணி செய்யக்கூடிய ஊழியர்களுக்கு பென்ஷன் திட்டம் அப்படின்னு ஒண்ணு அறிவிக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, அதாவது அவங்க ஓய்வுக்கு பிறகு அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய இந்த ஓய்வூதியம் என்பது அரசினுடைய ஏதோ நமக்கு சலுகையா இனாமா கொடுக்கிற மாதிரியான ஒரு கொள்கை இது அப்படின்னு சொல்ற ஒரு சட்டத்தை போட்டு பென்ஷன் கொடுக்கறாங்க. ஆனா அந்த பென்ஷன் திட்டத்தை வந்து எப்படி நமக்கு பழைய பென்ஷன் திட்டமா ஊழியர்களுடைய உரிமைக்கான பென்ஷன் அப்படின்றது மாறுச்சு அப்படின்னா, ஒரு நம்ம அரசினுடைய பாதுகாப்பு துறையில பணி செய்த தோழர் ஒருத்தர் வந்து அவருடைய ஓய்வு காலத்துக்கு PFPR நகரா அப்படின்ற ஒருத்தர் அரசினுடைய பாதுகாப்பு துறையில வேலை செய்யறாரு. அவர் வந்து ஓய்வு பெறும் போது பிரிட்டிஷ் ஆட்சியில வழங்கப்பட்ட அந்த பென்ஷன் திட்டத்துல நிறைய முரண்பாடுகள் இருக்கு. அந்த முரண்பாடுகளை களையும் விதமாக உயர் நீதிமன்றத்துல வழக்கு தொடர்றாரு. வழக்கு தொடுத்த பிறகு 1982ல 17/12/82ல பாத்தீங்கன்னா ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பை கொடுக்கறாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்க ஒரு அரசு ஊழியர் பணி செய்த காலத்திற்கு பின்பு ஓய்வு பெறும்போது அவருக்கு கொடுக்கக்கூடிய ஓய்வூதியம் என்பது அரசினுடைய இதுல இருந்து கொடுக்கறது இல்ல, இது வந்து அவருடைய கடந்த கால பணிக்காக கொடுக்கக்கூடிய ஒரு இதுதான், பிடித்தம் செய்யப்பட்டது கிடையாது. அவருடைய ஓய்வு காலத்துல அவர் வாழ்க்கைக்கான கௌரவமாக வாழ்க்கையை நடத்தக்கூடிய வகையில வழங்கக்கூடிய அவருடைய உரிமை, அரசினுடைய யாசகம் இல்ல. பழைய பென்ஷன் திட்டம் அப்படின்றது இந்த இது போல வந்ததுதான். அந்த வரலாற்று சிறப்பு மிக்க அந்த தீர்ப்புக்கு பிறகுதான் வாங்கக்கூடிய சம்பளத்துல பாதியை வந்து பென்ஷனா கொடுக்கக்கூடிய நடைமுறை 2003 வரைக்கும் வந்தது தோழர்களே. இப்படி.
திமுக ஆட்சிக்கு வந்தா நாங்கள் பழைய ஓய்வூதியம் கொடுப்போம், 21 மாத கால நிலுவைத் தொகையை கொடுப்போம், சத்துணவு அங்கன்வாடி ஊழியர்களுடைய அவஸ்தையை புரிந்து கொண்டு இந்தியாவிலே ஆகச் சிறந்த கல்வியை கொடுத்த கேரளாவை போன்ற தமிழகம் இருக்கிறது என்பதால் அந்த கல்விக்கு அடித்தளமாக இருந்த சோறு கொடுத்த இந்த மகத்தான தாய்மார்களுடைய பணியை பாதுகாப்போம்.
நெடுஞ்சாலைத்துறை ஊழியர்கள் 41 மாத காலம் பணியிலிருந்து நீக்கப்பட்ட அந்த 41 மாத காலத்தை பணிக்காலமாக அறிவிப்போம். படித்துவிட்டு லட்சோப லட்ச இளைஞர்கள் இந்த நாட்டில் வேலைக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டு அரசில் மட்டும் 6 லட்சம் காலி பணியிடங்கள் இருக்கிறது. நம்மள யாருமே ஃபீல் பண்றதுல, சார் என்னை பார்த்து டெப்டி கலெக்டர் நீ தான் நல்லா ஒர்க் பண்ணுன்னு எனக்கு 2 சீட்டு கொடுத்திருக்கிறார் சார். ரொம்ப மகிழ்ச்சியா சொல்லுவான் நம்ம அடிமை, எனக்கு தான் சார் கொடுத்தார், யாருமே வேண்டான்ட்டார் சார். நீ அந்த இன்னொரு சீட்டை பாருப்பா, A1 நீயும் பாரு, B2 நீயும் பாருனா என்னை விட ஒரு மகிழ்ச்சியான ஆள் இந்த நாட்டுல யாருமே இல்லைன்னு சில அடிமைகள் நாம இருப்போம். தெரியாது, அவன் நான் சுத்தா சொல்லுவான், எப்படி பொண்டாட்டிய தீபாவளிக்கு நல்ல சீலை எடுத்து கொடுக்கறன்னு கடைசி வரலுமே சீலை எடுத்து கொடுக்காதையே சமாளிக்கிற புருஷனை போல அரசு அதிகாரிகள் உன்னை விட பெஸ்ட் எம்ப்ளாயி யாருமே இல்லைன்னு சொல்லி அவன் இங்கிருந்து ஆபீஸ்ல இருந்து டிரான்ஸ்பர் ஆகிறதுலயும் நம்ம கிட்ட வேலை வாங்குவான் பாருங்க. அப்படி வேலை செய்யற அளவுக்கு தமிழ்நாட்டுல ஒரு 6 லட்சம் பணியிடம் காலியா இருக்கு. நான் வந்தால் எல்லாருக்கும் வேலை. மோடி சொன்னார்ல, ஆண்டுக்கு 2 கோடி பேர் வேலை. அவங்க ஜூமலா டிக்கெட், அவரை பத்தி இங்க பேச தேவையில்லை, நல்லவங்க இருக்கிற இடத்துல இருக்கு, அவங்கள பத்தி பேசணும். அவர்களை போல நாங்கள் தமிழ்நாட்டு ஆட்சிக்கு வந்தால் காலி பணியிடங்கள் எல்லாம் நிரப்பிடுவோம் அப்படின்னு மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர், இன்றைய முதல்வர், அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் சொன்னார். இதெல்லாம் நம்பணுங்க, இதெல்லாம் நம்பணும். கல்யாணம் பண்றதுக்கு முன்னா டக்குன்னு பண்ணி 3 மாசத்திலேயே தனி கொடுத்தனம் போயிருவேன், ஏசி பேனெல்லாம் போட்டு விட்டுறேன், போக்குவரத்துக்கு எல்லாம் பாத்துக்கிறேன், உங்க அப்பங்க மாலையை கூட்டின்னு வந்து நானே வச்சுக்கிறேன், எந்த பிரச்சனையும் இல்லைன்னு அவன் சொன்னான் பாருங்க. அத்தனையும் நம்பின மாதிரி நான் ஆட்சிக்கு வந்தா இதெல்லாம் செய்யும்னு சொன்ன உடனே நாங்க நம்பணும். இதே மேடையில் நம்பணும். எல்லாம் நம்பி நாமளும் போட்டோம். ஒத்தா ஓரகத்தியா நங்கியா நாத்தனா சித்தப்பன் பெரியப்பன் மாமன் மச்சான் பக்கத்து வீட்டுக்காரன் அக்கத்து வீட்டுக்காரன் ஆனவன் ஆகாதவன் எல்லாரோடையும் பேசி போடுங்க போடுங்கன்னு சொன்னோம். சொன்னீங்க தானே? சொன்னோம். நிம்மதியா வந்தார் அமைச்சர். ஒரு சீனியர் மினிஸ்டரே சொன்னார், அரசூழியர்கள் இல்லைன்னா நானு அமைச்சரா இல்லை. தோழர்களே, இப்படி சொன்ன வாய் தான் சினிமா படத்துல வடிவேல் சொல்லுவார் திரும்ப, எப்பா நேத்தெல்லாம் என்ன அவ்வளவு பெருமையா பேசுனீங்க, அது நல்ல வாய், இது நாரவாய். இவ்வளவு பெரிய பொறுப்பில் 8.5 கோடி தமிழ் மக்களுடைய தலைவராக இருக்கிற நீங்கள் இந்த நாட்டின் ஒட்டுமொத்த அதிகாரத்தை, மக்கள் நல திட்டங்களை கடைகோடியில் இருக்கிற கிராமங்களில், மலை கிராமங்களுக்கு கொண்டு செல்லுகிற அரசூழியரின் உழைப்பை சுரண்டி 30-35 ஆண்டு காலம் இந்த நாட்டின் ஏகபோக ஆட்சி அதிகாரத்திற்கு அடிபணிந்து தொண்டாற்றுகின்ற ஒரு அரசூழியனுடைய வாழ்க்கை பறிபோன பிறகு ஓய்வு காலத்தில் ரத்தம் சுண்டி உடல் கூனி குறுகி வீட்டில் அமர்கிற பொழுது மருந்துண்ண மாத்திரை எடுத்துக் கொள்வதற்கு கூட எங்களுக்கு ஓய்வூதியம் கொடுக்க மறுக்கிறீர்கள் என்றால் நீங்கள் சமூக நீதியில் ஆட்சி நடத்தவில்லை, சமூக அநீதியில் ஆட்சி நடத்துகிறீர்கள் என்று சொல்லுகிறார். தோழர்களை, வெளிப்படையாக இன்றைக்கு சட்டமன்றத்தில் பழனிவேல் தியாகராஜன் முதலமைச்சரை வைத்துக் கொண்டு பழைய ஓய்வூதியம் சாத்தியமில்லை என்று சொல்லுகிறார். உடனே அரசூழியர் சங்கம் பொங்கி 1000 இடங்கள்ல ஆர்ப்பாட்டத்தை நடத்தணும். கொஞ்ச காலத்துல மினிஸ்டர் மாத்திட்டாங்க. நமக்கெல்லாம் ஒரே மகிழ்ச்சி. பார்த்தல என்ன எங்க சிஎம் என்ன சொன்னாரு? பென்ஷன் கொடுக்கறேன்னு சொன்னாரு. என்ன உங்க வாக்குல வந்து பென்ஷன் இல்லைன்னு அவரை வச்சுக்கிட்டே அறிவிச்சா சிஎம் ஏத்துக்குவாரா? பார்த்தல பதவியை மாத்தினார் அப்படின்னு நம்பணும். மாண்புமிகு தங்கம் தென்னரச போட்டார். போட்ட பிறகு இவர் வந்து அதேதான் சொல்றார், பழைய பென்ஷன் இல்லை. ஒரு படத்துல ஞாபகம் இருக்கா? என்னது பிச்சை இல்லைன்னு சொன்னாளா? வா நில்லு, இப்ப நான் சொல்றேன் பிச்சை இல்ல போ. பழனிவேல் தியாகராஜன் தான் பென்ஷன் இல்லைன்னு சொல்லுவாரா? நான் சொல்றேன் உனக்கு பென்ஷன் இல்லடா போடா. தோழர்களை, வெளிப்படையாக அதிமுக ஆட்சியாளர்கள் அலைகழிப்பதற்காக குழுவை போட்டதை போலவே ஏற்கனவே குழுவின் அறிக்கை மூடி முள்ளிட்டு கிடக்கிறது இந்த நாட்டில். சட்டமன்றத்தில் முதல்வரிடம் கொடுத்த அந்த அறிக்கை திறந்து பார்க்காமல் கிடக்கிறது. ஆனால் மீண்டும் யூபிஎஸ் வந்திருக்கிறது. இதை சேர்த்து மூணையும் சேர்த்து ஒரு ஆய்வு பண்றதுக்கு குழுவை போடுகிறேன் என்று அப்பட்டமான துரோகத்தை இந்த தமிழ்நாட்டு அரசு செய்கிறது. எதிர்கட்சியா இருந்தா ஒரு பேச்சு, ஆளுங்கட்சியா இருந்தா ஒரு பேச்சு. நான் சின்ன பையனா இருக்கும்போது ஊர்ல திருவிழா, பசங்கள்லாம் விளையாடிட்டு இருக்கிறோம், மைக் செட் எல்லாம் பாடுது, ஒரே சாமி பாட்டு எல்லாம் பாடு, ஒரே விசேஷம். சாயங்காலம் நாங்கெல்லாம் பள்ளிக்கூடம் போய் வந்து மதியம் விளையாடிக்கிட்டு இருக்கிறோம். எங்க மாமா அக்கா பசங்களை நோன்பு எல்லாம் பாக்குறதுக்கு வந்தார். அவர் எனக்கு ஒரு பேண்ட் சட்டை எடுத்துக்கிட்டு என் தங்கச்சிக்கு ஒரு பாவாடை சொக்காயும் எடுத்துக்கிட்டு வந்தார். வரும்போது வீதியில நாங்கெல்லாம் அந்த ஊர் சுத்தி விளையாடிட்டு இருக்கும்போது திண்ணைங்களுக்கா எங்க பக்கத்து வீட்டுக்கார பிள்ளைக்கு பாவாடை கொஞ்சம் கிழிஞ்சு போயிருந்துச்சு. இந்த பசங்க போஸ்ட் ஆபீஸ பாரு, போஸ்ட் ஆபீஸ பாருன்னு அந்த பாவாடையில போய் கையை விட்டு விளையாடுறாங்க. கிராமத்துல தெரியுமில்ல, பசங்க ட்ரௌசர் ஓட்டையா இருந்தா பாவாடை ஓட்டையா இருந்தா கேலி பண்ணிட்டு சிரிக்கிறது வழக்கம்.
எங்க மாமா எனக்கு பேண்ட் சட்டை கொடுத்துட்டு அந்த பொண்ணு இப்படி சின்ன பசங்க கேலி பண்றாங்களேன்னு பார்த்து என் தங்கச்சிக்கு சொக்காய கொடுத்துட்டு பக்கத்து வீட்டு பிள்ளைக்கு பாவாடைய கொடுத்தாரு. எவ்வளவு உள்ளம் பாருங்க, யாருமே தெரியாத ஒருத்தர் பக்கத்து வீட்டு பிள்ளைய பசங்க அவமானப்படுத்தக்கூடாது, ஒரு பெண் எப்பொழுதும் அவமானப்படக்கூடாது அப்படின்னு கருணையோட எங்க மாமா எங்க தங்கச்சிக்கு வாங்கிட்டு வந்த பாவாடையை அந்த பொண்ணுக்கு கொடுத்தாரு. இதெல்லாம் முடிஞ்சிச்சு. நைட்டு சாப்பிட்டோம், செஞ்சோம் எல்லாம். அன்னைக்கு தெருக்கூத்து எல்லாம் ஊர்ல தெருக்கூத்துனா தெரியும், பழைய சோமம் சீலை இது எல்லாம் தான் தூக்கின்னு போய் நம்ம பெச்சிட்டு, நமக்கெல்லாம் என்ன கம்பளி எல்லாம் உண்டோ, தலகாணி கம்பளி எல்லாம் கிராமத்துல கிடையாது அப்படின்னா என்னன்னே தெரியாது. அதிகபட்சம் தலகாணிங்கிறது ஒரு 6 வருஷமா யூஸ் பண்ணாத சொக்கா சோமத்தை எல்லாம் போட்டு கட்டினதுதான் நம்ம ஊர்ல தலையாணி. அப்படி ஒரு சோமம் அதை அதை தூக்கிட்டு போய் எல்லாம் தெருக்கூத்து பார்த்துட்டு எல்லாம் மோளம் மத்தாளம் எல்லாம் அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க கூட்டம். நாங்கெல்லாம் சின்ன பசங்க முதல் லைன்ல போய் உக்காந்து கொஞ்ச நாள் கழிச்சு நான் தூங்கிட்டேன். அப்புறம் ஒரு ரொம்ப நேரம் ஒரு 11 மணியா 12 மணியான்னு எனக்கு தெரியாது, சின்ன பையன்ல என்ன தெரியும். பயங்கர மத்தாள சத்தம், தாட்டு பூட்டுன்னு அல்ல பசங்கள்லாம் எழுறா எழுறா. நாங்க திக்குன்னு முடிச்சு பார்த்தேன். திக்குன்னு முடிச்சு பார்த்தோன்னா படு பயங்கரமான மீசை, இப்படி ஒரு மீசை, இப்படி ஒரு மீசை, புஜம் அது இதெல்லாம் வச்சுக்கிட்டு அப்படி நான் துச்சோதனன் தம்பி அல்லவோ, என்னடா அது உத்து பார்த்தேன். ஒரு அம்மா பக்கம் நின்றுட்டு நான் அண்ணி அல்லவோ, இந்த மன்னவர் சபைதனிலே என்ன மானபங்கம் செய்யலாமோ அழுதுச்சு. இவன் பயங்கர கோபக்கார, கர கர கரன்னு புடிச்சு சுத்தி இழுத்தான் பாருங்க சீலைய. 16 முழமும் உருவின்னு வந்து கீழே விழுந்துருச்சு. அந்த அம்மா நடு வீதியில கட்டண ரவுக்க பாவாடையோட நிக்குது. நான் உத்து பார்த்தேன், யாரா இவ்வளவு மோசமான ஆளு அப்படி. நல்லா பக்கமா பார்த்தா மேசிக்கு உள்ள முகம் தெரியுது. எந்த புள்ள அவமானப்படக்கூடாதுன்னு நினைச்சு பாவாடை கொடுத்தானோ எங்க மாமன் தான் துச்சோதனா கட்டி சீலையை கழட்டி விட்டான். இப்ப நான் யோசிச்சேன், இப்போ எதிர்கட்சியா இருக்கும்போது எங்க தாய் மாமா மாதிரியும் ஆளுங்கட்சியா வரும்போது துச்சோதன மாதிரியும் மாறுகிற இந்த ஈழ புத்தியை ஆட்சியாளர்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்படி மாற்றிக்கொள்ளவில்லை என்றால் மாற்றம் ஒன்றுதான் நிலையானது என்பதை நாங்கள் உங்களுக்கு சொல்ல வேண்டிய தேவையும் அவசியமும் இருக்கு. தோழர்களை, நீங்கள் ஒன்றை எண்ணி பாருங்க. ஏற்கனவே மாவட்ட தலைவர் தோழர் சுருளி சொன்னதை போல எம்எல்ஏ வானா பென்ஷன் உண்டு, எம்பி ஆனா பென்ஷன் உண்டு, உங்களை நான் குறை சொல்லவில்லை. மக்களுக்காக பணியாற்றுகிறீர்கள். இந்த ஜனநாயக ஆட்சியை கட்டி எழுப்பி நிறுத்துகிற மிகவும் முக்கியமான வல்லமை பெற்றவர்கள் அரசியலாளர்கள். அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். இந்த சமூகத்தை ஆண்டாண்டு காலமாக பல்வேறு ஏற்றத்தாழ்வுகளுக்கு கீழ் கூடி குறுகி கிடந்த நாட்டை பகுத்தறிவு பாதையில் இழுத்து வந்து மகத்தான ஆட்சியை கொடுத்து இந்த மக்களை மேலெழும்ப செய்வதில் உங்களுக்கு பங்குண்டு என்பதை நாங்கள் ஏற்கிறோம். அதில் காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், திராவிட கட்சிகள், அம்பேத்கரிஸ்ட் என்று அனைவருக்கும் பங்குண்டு என்பதை நாங்கள் ஏற்கிறோம். ஆனால் தோழர்களே, அவர்கள் எல்லாம் பெயரை சொல்லிக் கொண்டே இன்றைக்கு நீங்கள் நடத்துகிற ஆட்சி என்பது சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கு மாறாக கொலைக்கு ஒப்பாக அழைத்து சென்று கழுத்தை அறுத்து கொல்லுவதற்கு நிகராக நான் தருகிறேன் என்று சொல்லிவிட்டு சட்டமன்றத்திலேயே மாண்புமிகு முதல்வர் இருக்கிற இடத்திலேயே நான் மீண்டும் 3 திட்டங்களையும் ஆய்வு செய்கிறேன் என்று சொல்லுவது எவ்வளவு அபத்தம் என்பதை இந்த அரசூழியர் சங்கம் உணர்ந்திருக்கிறது. ஆகவே இனியும் தமிழ்நாடு அரசூழியர் சங்கம் பொறுக்காது. எங்களுடைய போராட்டம் வீதிக்கு வரும். அந்த போராட்டத்தின் அனலில் எங்களின் கோரிக்கையை ஏற்க மறுத்த துரோக சிந்தனை கொண்டவர்கள், எங்களுக்கு எதிராக பேசுகிறவர்கள், எங்களுக்கு எதிராக எவர் நின்றாலும் அவர்கள் உழைக்கும் மக்களுக்கு எதிராளிகள் என்கின்ற அடிப்படையில் அவருடைய எண்ணங்களை நிர்மூலமாக்குவோம்.